இதை பார்க்கக்கூடிய அனைத்து உள்ளங்களுக்கும் இப்போ சர்ட்டு வெட்டும் பயிற்சிக்குள்ள போகிறோம். ஆஃப் ஸ்லாக் வெட்ட போகிறோம். உயரம் இருபத்தி ஏழு, ஷோல்ட்ரு பதினேழு முக்கால், கை நீளம் பத்து, கை லூஸ் பதிமூன்றரை, பாடி முப்பத்தி ஆறு, கை லூஸ் வந்து ப காலர் வந்து பதினஞ்சரை, பதினொன்றரை, பதினொன்னே கால், பதினொன்றரை, பேக் வந்து இருபத்தி ரெண்டு, பாக்கெட் உள் பாக்கெட்டு உள்பட்டி ஸ்லாக்கு. இப்போ இந்த இதுக்கு நம்ம வெட்ட போகிறோம். எல்லோரும் இந்த வீடியோவை பொறுமையாக பாருங்கள். இப்போ வந்து இது அறுபது இன்ச்சு அகலம், அதனால் ஒரே மாதிரி நம்ம வெட்ட போகிறோம். துணிக்கு தகுந்த மாதிரி நம்ம கட்டிங்கை மாற்றிக்கிட்டே இருக்கணும். இது முப்பத்தி ஆறு இன்ச்சு பாடிக்கு நம்ம வெட்டிகிட்டு இருக்கோம். லைட்டாக கால் இன்ச்சு கிராஸ் கிராஸ் போட்டுங்க. ஃப்ரண்ட்டு வந்து வயிறு இருக்கிறனால வயிறு எல்லாருக்கும் இருக்கும், அதனால் கொஞ்சோண்டு லைட்டாக கிராஸ் போட்டுங்க. இருபத்தி ஏழு, இருபத்தி ஏழுனா இருபத்தி ஏழரை வச்சுருக்கிறேன். ரெண்டே கால் இன்ச்சு இறக்கி, முப்பத்தி ஆறு இன்ச்சு பாடி, ரெண்டே கால் இறக்கிங்க. முப்பத்தஞ்சு இன்ச்சு தான் பாடி, ஆனால் முப்பத்தி ஆறுன்னு சொல்கிறேன். ரெண்டே கால் இறக்கிங்க. எட்டரை இன்ச்சு இறக்கிங்க. எட்டரை எட்டரையும் பதினேழு, பதினஞ்சு இன்ச்சு வயிறு. நேராக ஒரு கோடு, நேராக ஒரு கோடு. இது முண்டா இறக்கம், இது வயிறு. எல்லாமே கரெக்டாக நம்ம எல்லாமே மார்க் பண்ணிட்டோம். இப்போ எட்டரை வச்சோம், இது வந்து ஆட்டோமேட்டிக்காக பதினேழு, அதில் ஒரு இன்ச்சு மைனஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண் ரெண்டே கால், இது வந்து ரெண்டே கால் வச்சோம், இது ரெண்டரை வைக்கிறேன். ஷோல்ட்ரு பதினேழே முக்கால், எட்டே முக்கால் ஒரு புள்ளி, ஒம்பது ஒரு புள்ளி வைக்கிறேன். ஒம்பது ஒரு புள்ளி, பதினொன்றரை, பதினொன்றரைனா பதினொன்னே முக்கால் வைக்கிறேன். ஒரு புள்ளி மட்டும் கூடிக்குங்க. பதினொன்னே கால், பதினொன்னே கால்னா பதினொன்றரை மட்டும் வைக்கிறேன். ஏன்னா வயிறு கொஞ்சோண்டு இருக்குது அவருக்கு. பதினொன்றரை, பதினொன்னே முக்கால் நான் வைக்கிறேன். வயிறு இருக்கனால இந்த இடத்துல ஒரு பெண்டு கொடுத்துங்க, இந்த இடத்துல ஒரு பெண்டு கொடுத்துங்க. நேராக ஸ்ட்ரைட்டு இந்த இடத்துல நேர் பண்ணிட்டேன். இப்போ முப்பத்தி ஆறு, ஒம்போதில் கரெக்டாக மார்க் பண்ணிக்கோங்க. இதில் ஒரு இன்ச்சு தள்ளி இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. வந்துட்டு லைட்டாக ஒரு பெண்டு கொடுத்துங்க.
ரொம்ப குடையாதீங்க, ரொம்ப குடைஞ்சா முண்டா வந்து நம்ம வந்து ரெடிமேட் முண்டா வைக்கிறோம். ஓகே, வரைஞ்சிட்டோம். இப்போ பாக்கெட்டு முப்பத்தஞ்சு இன்ச்சு பாடி எட்டு, இங்கேருந்து ரெண்டே கால் ரெண்டு இன்ச்சு நவுத்துறேன். அஞ்சு அஞ்சரை பாக்கெட்டு பாக்கெட்டு வரைஞ்சிட்டோம். இப்போ கழுத்து வரைய போகிறோம். கழுத்து அழகாக பெண்டிங் அரைஞ்சி மேலே வச்சுட்டு ஆட்டோமேட்டிக்காக பெண்டு பண்ணி வெட்டிடுங்க. பதினஞ்சு இன்ச்சு கழுத்து. இந்த இடத்துல லைட் கிராஸ், இந்த இடத்துல லைட்டாக அர்க்காத் பண்ணிக்கோங்க. வச்சுட்டோம். இங்கே ஒரு அர்க்காத் பண்ணிட்டோம், அர்க்காத் பண்ணிட்டோம். இப்போ பேக் வெட்ட போகிறோம். பேக் அப்படியே திருப்பிடுங்க, பேக் அப்படியே திருப்பிடுங்க. இருபத்தி ரெண்டு, பதினொன்னே கால், இங்கேயும் பதினொன்னே கால். அப்படியே என்ன எடுக்கிறோமோ அதை அப்படியே வச்சுருங்க. பேக்கில் நம்ம கஸ்டமருக்கு எல்லா அளவுகளையும் நான் எடுத்துருவேன். எடுக்கிறதுனால ஈஸியாக வெட்டி வெளியே போயிடுவேன். எந்த அளவையும் எல்லா அளவுகளையும் பக்காவாக எடுத்துருவோம். இப்போ இங்கேருந்து ஒன்றே கால் நவுத்துறேன், ஒன்றே கால் நவுத்திட்டேன். ஷோல்டர் வந்து பதினேழே முக்கால், எட்டே முக்கால் ஒரு புள்ளி அப்படியே வச்சுருங்க. நேராக ஒரு கோடு. இந்த பாடிக்கு தகுந்த மாதிரி லைட்டாக கிராஸ் பண்ணிக்கோங்க. கிராஸ் பண்ணிவிட்டு அழகாக வெட்டிடுங்க.
இப்போ கிராஸ் பண்ணிட்டோம். இப்போ வயிறுக்கு வயிறுக்காக ஃப்ரண்ட்டை விடணும். இப்போ பேக்கில் வந்து இந்த அளவுக்கு ஒரு இன்ச்சுக்கு மேலே ஏற்றிக்கோங்க. ஒரு இன்ச்சு மேலே ஏற்றிட்டு அழகாக வெட்டிடுங்க. பின்னாடி ஏற்றிடுங்க. அதே மாதிரி இங்கேயும் கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல கரெக்டாக அந்த ஒன்றே கால் வரணும். இந்த இடத்துல கிராஸ் பண்ணிக்கோங்க. கிராஸ் வந்து எவ்வளோ தூரம் கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்ம வெட்டியிருக்கோம். ஃப்ரண்ட்டு வந்து வந்து கிராஸாக இருக்கும், பேக் வந்து மேலே ஏறி இருக்கும். பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்படி கீழே இறங்கி மேலே ஏறி இருக்கும். மேலே ஏறி இருந்தால் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இந்த முறையில் வெட்டி பார்த்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும். பேக்கில் வந்து இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டுக்கு நம்ம பதினொன்னே கால் வச்சுருக்கோம். இங்கேயும் இருபத்தி ரெண்டுக்கு பதினொன்னே கால் வச்சுருக்கோம். பதினொன்னே கால் பதினொன்னே கால் பக்காவாக இருக்குது. இது மாதிரி தான் நீங்கள் வெட்டணும். ஒவ்வொரு அளவுகளையும் கரெக்டாக எடுத்துட்டிங்கன்னா அந்த அளவு எடுத்த பிரகாரம் நம்ம வச்சு பதினொன்னே இங்கே பதினொன்னே முக்கால் ஒரு புள்ளி எல்லாமே கரெக்டாக வச்சுருக்கோம். இது மாதிரி நீங்கள் வெட்டினீங்கன்னா சிறப்பான முறையில் இருக்கும். இப்போ கை வெட்டும் பயிற்சி பயிற்சிக்குள்ளே போக போகிறோம். இப்போ அறுபது இன்ச்சு அகலம், கை நீளம் பத்து, பத்துனா பத்தரை வச்சுட்டோம். கை லூஸ் பதிமூணு, முப்பத்தி அஞ்சு, எட்டே முக்கால் வைக்கிறேன். எட்டே முக்கால் மூன்று அஞ்சு இறக்கிக்கிறேன், வச்சுட்டேன். இப்போ கை வந்து இந்த இந்த பெண்டு ஸ்கேல் போட்டுங்க. பெண்டு ஸ்கேல் போடாமல் கை வெட்டிடாதீங்க. ஆஃப் ஸ்லாக்னா அந்த பெண்டு ஸ்கேல் போட்டே ஆகணும். வச்சுட்டோம் அழகாக.
இப்போ கை வந்து கவர் தட்டு எடுக்க போகிறோம். ஏன்னா ரெண்டாம் மடக்கமும் ஒரு புள்ளி வித்தியாசம் வரும். அந்த ஒரு புள்ளி கரெக்டாக நம்ம மெயின்டைன் பண்ணிடணும். அழகாக கை வந்து நம்ம வெட்டிட்டோம். கை வந்து கரெக்டாக வந்து பாருங்கள், எட்டே முக்கால் ஒம்பதரை கரெக்டாக அந்த தைச்ச உடனே அந்த அது எல்லாம் வந்துடும். இப்போ வந்து ஷோல்ட்ரு வெட்ட போகிறோம். ஷோல்ட்ரு வெட்டுவதை கவனமாக பாருங்கள். இப்போ பாக்கெட் துணிக்காக எடுத்துகிட்டு அகலம் ஜாஸ்தியாக இருக்காங்க, இப்போ நம்ம ஒரு பாக்கெட் துணி போட்டுக்கலாம். இப்போ இதில் ஷோல்ட்ரு வெட்ட போகிறோம். ஷோல்ட்ரு வெட்டுவதை எல்லாரும் கவனமாக பாருங்கள். இது பேக்கு, இது ஃப்ரண்ட்டு. இதில் என்ன இருக்கோ நம்ம அதை அப்படியே வைக்க போகிறோம். பதினேழே முக்கால், எட்டே முக்கால் ஒரு புள்ளி. ஷோல்ட்ரு வந்து அஞ்சரை இன்ச்சு வைக்கிறேன். ஷோல்ட்ரு வந்து அஞ்சரை இன்ச்சு. இப்போ முண்டை இங்கே எவ்வளோ இறக்கணும்னு பார்ப்போம். ரெண்டே கால் இறக்கிருக்கோம். இந்த ரெண்டா ரெண்டே கால் கழுத்து இறக்கத்தை இறக்குறேன். கழுத்து இறக்கம் ரெண்டே கால் இறக்கிட்டேன். இப்போ ஃப்ரண்டில் எவ்வளோ வச்சோம் பாருங்கள், ஒம்பது ஒரு புள்ளி, ஒம்பது ஒரு புள்ளி இங்கே வச்சுருங்க. இங்கேருந்து கழுத்து எவ்வளோ நகர்த்தணும், ரெண்டரை. இந்த ரெண்டரையும் இங்கே வச்சுருங்க. அழகாக இந்த அப்படியே அந்த கோட்டை அப்படியே போடுங்க.
ஷோல்ட்ரு என்ன இருக்கோ நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாம் வைக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா பேக்கில் கரெக்டாக போய் இதில் உட்காந்துக்கும் பாருங்கள். பேக்கில் போய் பர்ஃபெக்டாக உட்காந்துக்கும். ஃப்ரண்ட்டு அதே மாதிரி ஃப்ரண்ட்டும் பர்ஃபெக்டாக உட்காருதாங்க. இப்போ காட்ட போகிறேன். பேக்கு பார்த்துட்டிங்க, ஃப்ரண்ட்டும் கரெக்டாக போய் உட்காந்துருச்சு. எல்லாமே அக்யூரேட்டாக இருக்குது. இது மேலே தான் அழகாக வந்து இது மாதிரி தைச்சிருவாங்க. இது மாதிரி தைக்கும்போது பர்ஃபெக்டாக கழுத்து வந்து உட்காந்துக்கும். இது மாதிரி தான் நீங்கள் வெட்டணும். இது மாதிரி வெட்டக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் நன்றாக இருக்கும். இது எல்லாமே கடையில் நான் முப்பத்தி ஆறு இன்ச்சு பாடிக்கு ஷோல்ட்ரு, ஃப்ரண்ட்டு, பேக்கு, கை எல்லாம் நம்ம வெட்டியிருக்கோம். வெட்டினதை எல்லோரும் இது வரைக்கும் பார்த்த உள்ளங்களுக்கு நன்றி சொல்லிட்டு பாக்கெட்டும் வரைஞ்சிட்டோம். எல்லாமே இதை பார்த்த உள்ளங்களுக்கு நன்றி சொல்லிட்டு வாருங்கள். அடுத்த வீடியோ வரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க தையலகம், வளர்க தையல் கலை.